ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தமிழ் புத்தாண்டில் அதுக்காக சாமி கும்பிடணும்ல, அதான் சமைச்சிட்ருக்கேன். என்ன சமையல்னா, முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் தித்திப்பு, வடை, பாயாசம், அப்பளம், அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம், அவ்வளவு தான். ஸோ மற்ற சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. ஸோ வேலை இருக்கிறதால அதனால் எல்லாத்தையும் நான் வாயிலே சொல்லிட்டேன். அப்புறமா இலை போடுவேன்ல, அதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? அப்பளம் பொரிக்கிறேன். முன்னாடியே வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை, ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதனால் டைம் இல்லை. ஓகேங்களா? உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க? சாமி கும்பிட்டிங்களா? இதை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது சாமி, அதனால் காலையிலே சீக்கிரம் கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு சீக்கிரம் ஏஞ்சிட்டோம். சீக்கிரம் ஏஞ்சி வாசலில் கலர் கோலம் போட்டு அதையும் நான் காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்காது, ஏதோ சுமாராக இருக்கும். ஸோ அதையுமே எனக்கு நான் ஃபோட்டோ காமிக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு வீடு பெருக்கி தொடச்சி பூஜை வேலை பார்த்து இவ்வளோ வேலை முடிக்கிறதுக்கு மணி 9 o'clock ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் இலை போட போகிறோம். எங்கள் வீட்டில் இன்னும் வரல, அவங்க மார்னிங் ஒரு வேலையாக போனாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வடைலாம் போட்டுட்டோம்னா அவங்க வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் கிளம்புனதாக சொன்னாங்க. ஸோ அவங்க கிளம்பி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் என்னென்ன சமைச்சேன் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோலேயே போடுறேன். சரிங்களா? இருங்க காமிக்கிறேன். இப்போதைக்கு அப்பளம் போட்டுன்னு இருக்கேன். டங் டங். இலை போட்டாச்சு. எங்களோட வழக்கப்படி 3 இலை போடுவோம். ஸோ 3 இலை போட்டாச்சு. எல்லாம் பரிமாறியாச்சு. இவங்க தான் எங்கள் வீட்டு குலதெய்வம் அங்காளம்மா. எப்படி இருக்காங்க கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க தான் எங்களோட குலதெய்வம். இது எங்களோட பூஜை ரூம். பார்த்துக்கிட்டிங்களா? எங்களோட பூஜை ரூம் சின்னது தான். என் பொண்ணு பக்கத்தில் நின்று பாயாசம் கேட்டுக்கிறாங்க. பாயாசம் வேணுமா? இந்த பாருங்க, வீடியோ எடுத்தால் அவங்களுக்கு அலர்ஜி, ஓடிடுவாங்க.
மறுபடியும் பாயாசம் கேட்டு வருவா.
என்ன
பாயாசம் ஆமா.
பாயாசம் வேணுமா? இருடி, சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். பேசுறது கூட இவ சொந்தமாக பேச மாட்டா. அவங்க ஆயா கிட்ட கேட்டு தான் பேசினுக்கிறா.
சாமி
அதெல்லாம் முடியாது. நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா தான் பாயாசம் தருவேன். போமாவா? சாமி கும்பிட்டோமா? இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வடை, அப்பளம், கேசரி. சூப்பர்.